ஆனா தமிழ்நாட்டில் ஊடக நண்பர்கள் மட்டும் திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கலன்னு வச்சுங்க, ஒரு நாள் கூட திமுக அரசு இருக்காது. சரிதானே? தமிழ்நாட்டில் ஊடக நண்பர்கள் தான் திமுகவை தூக்கி பிடிச்சி, அரசாங்கத்தை தூக்கி பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை மோசம்னு ஒரு வார்த்தை ஒரு சொன்னா முடிஞ்சு போச்சு. டெபாசிட் வாங்காதியா திமுக. ஒரு தொகுதியிலும் தமிழ்நாடு டெபாசிட் வாங்காது. அவ்வளோ மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. அவ்வளோ துரோகம் தமிழக மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள்லாம் கொந்தளிப்பா இருக்கிறாங்க, பெண்கள்லாம் கதறிட்டு இருக்கிறாங்க. இளைஞர்களுக்கு 1 கோடி 30 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை இல்லை. நெசவாளர்களை போய் பார்த்துட்டு வரேன், பாவப்பட்ட மக்களா இருக்கிறாங்க நெசவாளர்கள். மீனவர் நான் பார்த்துட்டு வரேன், கரையோரத்தில் பார்த்தா பாவமா இருக்கிற மக்கள், பாவப்பட்ட மக்கள். என்னையா பண்ணிட்டு இருக்கிற 4.5 ஆண்டு காலம்? எதுக்கே அவனுக்கு ஆட்சி? முடியலன்னா போ, என் முடியல சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ. அவ்வளோ கொள்ளையடிச்சுக்கிட்டு இந்த கொள்ளிடம் ஆறு ஒரு காவிரி ஆறு ஓடுது. நாங்கள் என்னையா கேட்டோம்? கொள்ளிடத்துல தடுப்பணை கட்டியா? கொள்ளும் இடம் எவ்வளோ தண்ணி வந்தா கொள்ளும் இடம் தான் கொள்ளிடம். அவ்வளோ பெரிய ஆறு, அதில் ஒரு 10 தடுப்பணை கட்டியா நாங்கள் கேட்டது. அதுக்கு போராட்டம் எத்தனை போராட்டம் செஞ்ச. நாங்களாம் கட்ட மாட்டோம். யார் சொல்றது? ஸ்டாலின் அவர். நாங்கள் கட்டினா தடுப்பணை கட்டினா அதில் மணல் கொள்ளை எடுக்க முடியாது. படுபாவிங்களா, மணல் கொள்ளை எடுக்கிறதுக்காக வாழ்ந்த விவசாயிகளுடைய விவசாயத்தை நாசம் பண்ணிட்டு இருக்கீங்க. கொள்ளிடத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 12 மணல் குவாரிகள் இருக்கு. 12 14 இருக்கு. 4 கிலோமீட்டர் ஒரு மணல் குவாரி, 4 கிலோமீட்டர் ஒரு மணல் குவாரி. இந்த மணல்ல எவ்வளவு தெரியுமா அரசுக்கு வருமானம் வந்தது? 2023-24 நிதியாண்டுல தமிழ்நாடு மொத்தம் 26 குவாரிகள், 26 மணல் குவாரியில் மொத்தம் அதிகாரப்பூர்வமான வருமானம் தமிழ்நாடு அரசுக்கு எவ்வளவு தெரியுமா வந்தது? 22 கோடி. 22 கோடி, வெறும் 22 கோடி ஒரு வருஷம் முழுவதும் தமிழ்நாட்டில் 26 குவாரியில் மணல் எடுத்த கணக்கு 22 கோடியாம். ஆடா பாவிங்களா, உங்களுக்கே அடுக்காதையா? அது என்ன கணக்கு தெரியுமா? மொத்தத்தில் அந்த ஒரு வருஷத்தில் 9500 யூனிட் மணல் எடுத்தாங்களாம் ஒரு வருஷத்தில். அப்ப என்ன தெரியுமா கணக்கு வருது? ஒரு குவாரியில் ஒரு நாளைக்கு 3 லாரி போதான். எவ்வளோ? ஒரு குவாரியில் ஒரு நாளைக்கு 3 லாரி. அப்படியா? ஒரு நிமிஷத்தில் 3 லாரி. ஒரு நிமிஷத்தில் அப்படி கொட்டும் பொக்கல கொண்ட இந்த கொட்டு இந்த கொட்டு அப்படி கொட்டு. இதான் கிலோமீட்டர் கணக்கில் நிற்குது. 10 கிலோமீட்டர் நிற்குது ஒவ்வொரு நாளும். அவ்வளோ மோசடி. 40,000 கோடி ஒரு ஒரு வருஷத்துக்கும் கொள்ளடிச்சிட்டு இருக்கிற திமுக கணக்கு 22 கோடி. டாஸ்மாக்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் இடி வந்து ஒரு ரேட் பண்ணாங்க. அதில் 1000 கோடி டாஸ்மார்க்கில் இந்த போக்குவரத்தில் டிரான்ஸ்போர்ட்டில் ஊழல், 1000 கோடி ஊழல். சும்மா லேசாக கீறி பார்த்தாங்க, லேசாக கீறினாங்க, 1000 கோடி. உடனே அரசு எங்கே போயிடுச்சு? தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றம். அண்ணே உச்ச நீதிமன்றம் அங்கே ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. எதுக்கு ஸ்டே கொடுத்தாங்க தெரியல. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளும் கொள்ளையோ கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்ற தமிழக அரசை அகற்றுவோம், திமுகவை அகற்றுவோம். அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு தயாராகுங்கள், தயாராகுங்கள், தயாராகுங்கள். மோசடி ஆட்சியை தூக்கி எறியுங்கள், ஊழல் ஆட்சியை தூக்கி எறியுங்கள்.